தாயமங்கலம் முத்துமாரியம்மன் கோவில் வரலாறு. தாயாக நின்று காக்கும் தாயமங்கலம் முத்துமாரியம்மன். சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி அருகே இருக்கிறது தாயமங்கலம் முத்துமாரியம்மன் கோவில். இந்த பகுதியில் இருக்கும் இருபத்தி இரண்டு கிராம மக்களுக்கும் தாயாகவும் மாங்கல்ய பாக்கியம் தந்து மங்களவரம் அருளும் நாயகியாகவும் திகழ்கின்றாள் முத்துமாரி. இந்த ஊர் தாயமங்கலம் என்றே அழைக்கப்பட்டு காலப்போக்கில் தாயமங்கலம் என்று மாறியது. இங்குள்ள தெய்வம் கன்னி தெய்வமாக இருப்பதால் திருமண வரம் வேண்டுவர்கள் தாலி பொட்டினை அம்மன் காலடியில் சமர்ப்பித்து வழிபடுவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். முற்காலத்தில் ராமநாதபுரத்தைச் சேர்ந்த வணிகர்கள் இப்பகுதியில் விளையும் விளைபொருட்களை கொள்முதல் செய்து மதுரை மாநகருக்கு கொண்டு போய் விற்பனை செய்வது வழக்கம். அப்படி சென்ற வணிகர்களில் ஒரு வியாபாரி மதுரை மீனாட்சி அம்மனின் மீது மாறாத பக்தி கொண்டவர். அவருக்கு நெடுநாட்களாகவே குழந்தை இல்லை. ஒவ்வொரு முறையும் மதுரைக்கு வியாபார நிமித்தமாக செல்லும் அவர் தவறாமல் மீனாட்சியம்மனையும் சொக்கநாதரையும் வழிபட்டு தன் உள்ள குமுறலை கொட்டி தீர்த்து விட்டு வருவார். அப்படி ஒரு முறை அவர் மதுரையிலிருந்து தனது சொந்த ஊருக்கு திருப்பிக் கொண்டிருந்தார். அவர் வந்த வழியில் சிறுமியான ஒரு பெண் குழந்தை பாதை தெரியாமல் அழுது கொண்டிருந்தது. இதை பார்த்த அவருக்கோ மனம் மிகவும் வேதனைப்பட்டது. சிறுமியுடன், உன்னுடைய பெயர் என்னம்மா? ஏன் எவரும் இல்லாத இந்த காட்டுப்பகுதியில் வந்து அழுது கொண்டிருக்கிறாய் என்று விசாரித்தார். தனது பெயர் முத்துமாரி என்றும் தனது தாய் தந்தையிடமிருந்து பிரிந்து விட்டேன் என்றும் எங்கு போவதென்று வழி தெரியவில்லை என்றும் கூறி தேம்பினார். கவலைப்படாதே அம்மா, உன்னை நான் பத்திரமாக பார்த்துக் கொள்கிறேன் என கூறி அந்த சிறுமியை தன்னுடன் அழைத்து போனார். மதுரை மீனாட்சியே இந்த குழந்தையை தனக்கு தந்ததாக எண்ணி எண்ணினார். ஆனால் அவரது சந்தோஷம் நீண்ட நேரம் நிலைக்கவில்லை. அவர் சென்ற வழியில் ஆறு ஒன்று குறுக்கிட்டது. பயண களைப்பாக இருந்ததால் சிறுமியை கரையில் உட்கார வைத்துவிட்டு ஆற்றில் இறங்கி குளிக்கப் போனார். ஆனால் குளித்து முடித்துவிட்டு கரைக்கு வந்து பார்த்தால் குழந்தையை காணவில்லை. இதனால் ரொம்பவே மனம் வெறுத்து போன அந்த வணிகர் தன் மனைவியுடன் நடந்தையெல்லாம் கூறி வருந்தினார். இரவு உணவை கூட சாப்பிடாமல் படுக்க போனவர் அப்படியே கண்ணயர்ந்து விட்டார்.
அவரது கனவில் சிறுமியா வந்தது நான் தான் என்றும், ஊருக்கு அருகாமையில் இருக்கும் கள்ளிக்காட்டில் நான் உரையறுக்கிறேன் என்றும், எனக்கு கோவில் கட்டி வழிபடுபவர்களுக்கு வேண்டும் வரங்களை அருளுவேன் என்று கூறி மறைந்தார். முத்துமாரி படுக்கையிலிருந்து எழுந்த வியாபாரி தன் மனைவியுடன் எல்லாவற்றையும் கூறினார். மறுநாள் பொழுது விடிந்ததும் முதல் வேலையாக ஆற்று மணலில் அம்மன் சிலையை அமைத்து வழிபடத் தொடங்கினார். இவரை தொடர்ந்து ஊர் மக்களும் வழிபட்டனர். நாளடைவில் அந்த பகுதி மக்களின் கண்கண்ட தெய்வமானாள் முத்துமாரியம்மன். இந்த கோவிலில் அம்பாள் நின்ற கோலத்தில் நான்கு கரங்களுக்கும் கேட்கும் வரங்களை வாரி வழங்கும் கற்பக விருட்சமாக திகழ்கிறார். அம்மன் சன்னதி தவிர சின்ன கருப்பு, பெரிய கருப்பு, காடி ஆகிய தெய்வங்களும் தனித்தனி சன்னதிகள் உள்ளன. அம்மை நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமைகள் வந்து இந்த கோவிலுக்கு வந்து வணங்கி இங்கிருந்து தீர்த்தம் பெற்று சென்றால் நோய் குணமாகும் என்று இங்குள்ள மக்களின் நம்பிக்கையாக இருக்கிறது. இது தவிர திருமண வரம், குழந்தை பாக்கியம் வேண்டியும் ஏராளமான பக்தர்கள் வருவதை கண்கூடா பார்க்க முடிகிறது. பிரார்த்தனை நிறைவேறி நேர்த்திக்கடன் செலுத்துபவர்களையும் இங்கு காணலாம். இங்குள்ள வில்வம் மற்றும் வேப்ப மரங்களில் தொட்டில் கட்டி சென்றால் பிள்ளை வரம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. வாரத்தின் செவ்வாய், வெள்ளி, அமாவாசை நாட்கள் இங்கு விசேஷ பூசைகள், ஆராதனைகளும் நடைபெறுவது வழக்கம். ஆடி மாதம் முழுக்க இங்கு விழாக்கோலம்தான். விவசாயம் தொடங்க இருக்கும் மக்கள் எல்லாம் இங்கு கூடி அம்மனை பலவாறாக வழிபட்டு மழை பொழியவும் விளைச்சல் பெருகவும் வேண்டிக்கொள்வார்கள். வானம் பார்த்த பூமியான ராமநாதபுர சீமையில் பச்சை வளம் காண்பதெல்லாம் இந்த மாரியம்மனின் கடாட்சரம் என்ற மக்கள். தாயமங்கலம் முத்துமாரியம்மனுக்கு பங்குனியில் நடைபெறும் பத்து நாட்கள் உற்சவம் வெகு பிரசித்தமானது. அம்மன் ஆற்று மணலால் உருவானவள் என்பதால் பிடிமண் கொண்டு வந்து அம்மனாக பா பாவித்து கொண்டாடும் பிடிமண் விழாவோடு இந்த உற்சவம் தொடங்கும். திருவிழா, தேரோட்டம், பொங்க விடும் திருவிழா, பால்குடம், தீர்த்தவாரி, பூக்குழி இறங்கும் வைபவம் என ஒவ்வொரு நாளும் இந்த திருவிழா உற்சாகமாக கொண்டாடப்படும். தன்னையே கதி என்று நம்பி வந்தவர்களை இந்த மாரியம்மன் கைவிட்டதே இல்லை. எத்தனையோ பெண்கள் தங்கள் வாழ்வு சிறக்க நிலைக்க இவரை நம்பி வந்து பலம் பெற்றிருக்கிறார்கள். தாயாக நின்று தாலியை காப்பாற்றி கொடுப்பதில் இவளுக்கு நிகர் இவளே என்று சத்திய சாட்சி சொல்கிறார்கள் இவள் பக்தர்கள். உண்மைதான். அழுவதற்கு முன்பே பிள்ளையின் தேவையை அறிந்தவளே அன்னசக்தி. அவளை இந்த ஆடி மாத வைபவத்தின் எல்லோரும் கொண்டாடுவோம், திருவருளை பெறுவோம்.
இது எங்கே இருக்குன்னா, சிவகங்கையிலிருந்து இளையான்குடி செல்லும் பேருந்து மார்க்கத்தில் தாயமங்கலம் விளக்கில் இறங்கி சேர் ஆட்டோவில் செல்லலாம். காலை ஒன்பது மணியிலிருந்து பன்னிரெண்டு முப்பது மணி வரையிலும், மாலை நாலு முப்பது மணியிலிருந்து எட்டு மணி வரையும் திருக்கோயில் நடை திறந்திருக்கும். நீங்களும் தாயமங்கலம் முத்துமாரியம்மன் அருளை பெற்று நலமுடன் வாழ வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.